மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது இருப்பினும் பாஜக கூட்டணி மற்றும் அதிமுக கூட்டணி தோல்வி அடைந்தது வெகுவாக இது விமர்சிக்கப்பட்டது இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழ்நாட்டில் பாஜகவுக்கான வாக்கு சதவீதம் உயர்ந்து உள்ளது தனியாக போட்டியிட்டதுதான் இதற்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது என்று தெரிவித்தார் ஆனால் முன்னாள் ஆளுநரும் தமிழக முன்னாள் பாஜக தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்திருந்தால் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து இடங்கள் கிடைத்திருக்கும் என்று கூறியிருந்தார் அத்துடன் பாஜகவை சேர்ந்த கல்யாணராமனும் தோல்விக்கு அண்ணாமலையின் முடிவுகளும் தான் காரணம் என்று தனது சமூக வலைதள பக்கத்தில் அவர் குறிப்பிட்டிருந்தார் இதனால் தமிழக பாஜக உட்கட்சியில் பிரச்சினை வெடிக்க தொடங்கியுள்ளது அண்ணாமலையின் ஆதரவாளர்களும் தமிழிசையின் ஆதரவாளர்களும் சமூக வலைதளங்களில் கருத்து மோதலில் ஈடுபட்டு வருகிறார்கள் இந்நிலையில் தமிழ்நாடு பாஜகவில் அண்ணாமலை மற்றும் தமிழிசை இடையே ஏற்பட்டுள்ள மோதல் குறித்து பாஜக நிலைக்குழு உறுப்பினரான பொன் ராதாகிருஷ்ணன் வானதி சீனிவாசன் ஆகியோரிடம் கட்சி மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அறிக்கை கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அண்ணாமலை தமிழிசை ஆதரவாளர்களிடையே மோதல் நீடிப்பதாக சமூக வலைதளங்களில் செய்தி பரவிய நிலையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது